அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விநாயகா போற்றி, குருவே சரணம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த ராசி கட்டம் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த ராசி கட்டங்களில் எந்தெந்த மாதிரி விஷயங்களை வந்து அடைவு செய்யலாம், எந்தெந்த மாதிரி நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிறத சில விஷயங்களை மட்டும் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 12 பாவகங்கள் இருக்கு இல்லைங்களா? ஸோ 12 பாவங்களுடைய ஒவ்வொரு பாவகத்துக்கும் என்ன ராசிகள் வந்து வருது அப்படிங்கிறத பார்த்துடலாம். 12 ராசிகள். சரிங்களா? 12 ராசிகள். ஸோ காலச்சக்கர விதிப்படி, அதாவது காலப்புருஷ தத்துவம் அப்படிம்பாங்க. ஸோ காலப்புருஷ தத்துவத்தின்படி வந்து பார்த்தீங்கன்னா முதல் ராசியா மேஷம். சரிங்களா? மேஷம். இரண்டாவது ராசியா ரிஷபம். மூன்றாவது ராசியா வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம். நான்காவது கடகம். ஐந்தாவது சிம்மம். ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா கன்னி. ஏழாவது துலாம். எட்டாவது ராசி விருட்சகம். சரிங்களா? ஒன்பதாவது ராசி தனுசு. பத்தாவது ராசி மகரம். 11வது ராசி கும்பம். சரிங்களா? 12வது ராசி மீனம். ராசி 12 ராசிகள் வந்து பார்த்துட்டோம். ஸோ முதல் ராசியா வந்து பார்த்தீங்கன்னா மேஷம், இரண்டாவது ராசியா ரிஷபம், மூன்றாவது ராசியா மிதுனம், நான்காவது ராசியா கடகம், 5 சிம்மம், 6 கன்னி, 7 வந்து பார்த்தீங்கன்னா துலாம், 8 விருட்சகம், 9 தனுசு, மகரம் 10, 11 கும்பம், 12 மீனம். ஸோ இந்த 12 ராசிகள் தான் உங்களுக்கு இந்த பாவக சக்கரத்தில் ராசிகள் அப்படிங்கிற பேரில் வந்து வரும். சரிங்களா? ஸோ அது டிஃபால்ட்டாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கு இல்லையா? ஸோ அந்த ராசியோட கட்டத்தில் தான் உங்களுக்கு அமையும். சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அப்படின்னா உங்களுக்கு இந்த இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ தெரியணும்னா தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஓகே அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ராசி, இந்த ராசி அதிபதி வந்து யார், அதாவது கிரகங்கள் வந்து எந்த கிரகங்கள் அப்படிங்கிறத பார்த்தலாம் இப்போ. ஸோ மேச ராசி, மேச ராசியுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். சரிங்களா? செவ்வாய். ஸோ ரிஷபத்துடைய அதிபதி சுக்கிரன், மிதுனத்துடைய அதிபதி புதன். இதை வந்து ஆட்சி செய்யும் கிரகங்கள், அதாவது ஆட்சி கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? கடகத்துடைய அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன், சிம்மத்துடைய அதிபதி சூரியன், கன்னியுடைய அதிபதி புதன், அதே போல துலாத்துடைய அதிபதி சுக்கிரன், விருச்சகத்துடைய அதிபதி செவ்வாய், தனுசுடைய அதிபதி குரு பகவான். சரிங்களா? மகரத்துடைய அதிபதி சனி பகவான், கும்பத்துடைய அதிபதியும் சனி பகவான், மீனத்துடைய அதிபதி குரு. சரிங்களா? அதிபதி அப்படின்னாலும் ஆட்சி செய்யும் கிரகங்கள் அப்படின்னாலும் ரெண்டுமே வந்து ஒண்ணுதான். சரிங்களா? ஸோ வந்துட்டு மேஷத்துல செவ்வாய், ரிஷபத்துல சுக்கிரன், மிதுனத்துல புதன், கடகத்துல சந்திரன், சிம்மத்துல சூரியன், கன்னியில புதன், துலாத்துல சுக்கிரன், விருச்சகத்துல செவ்வாய், தனுசுல வந்து குரு, மகரத்துல சனி, கும்பத்துல சனி, மீனத்துல குரு பகவான். சரிங்களா? ஸோ இந்த 12 கிரகங்கள் வந்துட்டு இந்தந்த இடத்த வந்து ஆட்சி செய்யும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்துட்டு ஆட்சி கிரகங்கள், அதாவது சொந்த வீட்டுடைய கிரகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? தன்னுடைய ஆட்சி வீட்டுல வந்துட்டு அவங்களுடைய பலனை 70% செய்யறாங்க அப்படின்னா உச்ச பலத்துல இருக்கும்போது அவங்களுடைய பலனை 100% செய்வாங்க. சரிங்களா? அதுதான் ஆட்சி உச்சத்துடைய வேறுபாடுகள். சரிங்களா? ஓகே. இப்ப உச்சம் அப்படின்னு பார்க்கும்போது மீனத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உச்சம் அடைவார். அதே போல மேஷத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் உச்சம் அடைவார். சரிங்களா? ரிஷபத்துல சந்திரன் உச்சம் அடைவார். சரிங்களா? அதே போல எதிர் திசைக்கு எடுத்துட்டீங்கன்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அதாவது விருச்சகத்துல ராகு கேது உச்சம். சரிங்களா? ராகு கேது உச்சம். அதே போல துலாத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் உச்சம் ஆவார். அதே போல கன்னியில புதன் பகவான் உச்சம். சரிங்களா? கடகத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் உச்சம். கடகம் சந்திரனுடைய வீடு, குருவும் சந்திரனும் குரு சந்திர யோகம் சொல்லுவாங்க. ஸோ நிறைய கடைகள்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, தனலாபம் பெறுகிறதுக்காக அவங்களுடைய டேபிள்ல சந்திரனை தண்ணி, குரு மஞ்சள் கரகன், ஒரு லெமன். சரிங்களா? லெமன் எல்லோ கலர்ல இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த லெமனை தண்ணியில போட்டு கண்ணாடி டம்ளர்ல வச்சிருப்பாங்க. அதாவது தனவரவு அதிகமாக கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த விஷயத்த செஞ்சிருப்பாங்க. சரிங்களா? அதே போல செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா மகரத்துல உச்சம். சரிங்களா? செவ்வாய் மகரத்துல உச்சம். ஸோ இவங்க இந்தந்த இடத்துல உச்ச பலத்துல இருக்கும்போது அவங்களுடைய வேலைப்பாடுகள் வந்து பலாபலன்கள் அதிகமாகவே இருக்கும். அது நல்ல கிரகமா இருந்தாலும் சரி, கெட்ட கிரகமா இருந்தாலும் சரி. சனி பகவான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா துலாத்துல வந்துட்டு உச்ச பலம் அடைகிறாரு அப்படின்னா அதுக்குண்டான பலாபலன்களை வந்து அதிகப்படியா கொடுப்பாரு. அது கெடுதலா இருந்தாலும் சரி. சரிங்களா? 70% கெடுதல் நடக்கும், ஒரு 30% நன்மை நடக்கும். சரிங்களா? இதெல்லாம் உச்ச பலத்துடைய பலாபலன்கள். சரிங்களா? ஓகே. அடுத்து இதே கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா நீசம் எந்தெந்த வீட்டுல வந்து நீசம் அடைவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஓகே. இது அப்படியே அதாவது உச்ச வீட்டிற்கு நேர் 7ஆம் இடம் வந்து நீச வீடு. இது எப்படின்னு உங்களுக்கு சொல்றேன். இப்போ புதன் இங்க போட்டோம் இல்லைங்களா? புதன் வந்து கன்னியில நேர் 7ஆம் இடம், 1 2 3 4 5 6 7 7ஆம் இடம். இங்க வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் நீசமாயிருவார். சரிங்களா? இந்த இடத்துல வந்துட்டு அதாவது துலாத்துல சனி பகவான் போட்டோம் இல்லையா? இங்க சனி பகவான் போட்டோம். சரியா? அதற்கு நேர் 7ஆம் இடம். சரிங்களா? அப்போ 1 2 3 4 5 6 7 7ஆம் இடம். இங்க வந்து சனி பகவான் நீசம். சரிங்களா? இங்க வந்து ராகு கேது போட்டோம் விருச்சகத்துல. 1 2 3 4 5 6 7 நேர் 7ஆம் இடம். இங்க வந்து ராகு கேது நீசம். சரிங்களா?
ராகு கேது நீசம். ஓகே ஓகே, அப்படி எதிர் திசையை பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல வந்து சுக்கிரன் வந்துட்டு உச்சத்துல இருந்தாரு. அதற்கு நேர் ஏழாம் இடங்கும்போது புதனுடைய வீடு. இங்க வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் நீசம் அடைவார். சரிங்களா? இங்க வந்து அதாவது மேஷத்துல சூரியன் வந்து உச்சம் அடைவார். அதற்கு நேர் ஏழாம் இடம் 1 2 3 4 5 6 7 இங்க வந்துட்டு நீசமாவார். சரிங்களா? சூரியன் நீசம். அதே போல சந்திரன் வந்துட்டு ரிஷபத்துல உச்சம் அடைவார். அதற்கு நேர் ஏழாம் இடம் சொல்லக்கூடிய விருச்சகத்துல சந்திரன் வந்துட்டு நீசமாவார். சரிங்களா? சந்திரன் நீசம். ஸோ குரு பகவான் கடகத்துல வந்து உச்சமாவார். அதற்கு நேர் ஏழாம் இடத்துல வந்து நீசமாவார். சரிங்களா? சனியோட வீட்டுல குரு பகவான் நீசம். செவ்வாய் இங்க வந்து உச்சமாவார். அதற்கு நேர் ஏழாம் இடம் சந்திரனுடைய கடகத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் நீசம். அதாவது உச்ச வீட்டிற்கு நேர் ஏழாம் இடம் நீச வீடு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஆட்சி வீடுங்கிறது டிஃபால்ட்டா இருக்கக்கூடியது அவங்களுடைய சொந்த வீடுகள். சரிங்களா? அந்த இடத்துல வந்து ஆட்சி படுத்திட்டு இருப்பாங்க. தான் வந்து தன்னோட வீட்டுல இருக்கும்போது ஃப்ரீயா இருப்பான், என்ன வேணாலும் பண்ணலாம், யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு தான் ஆட்சி வீடுகள். ஸோ உச்ச வீடு அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் தான். ஸோ பலாபலங்கள் வந்து இன்னும் 30% நல்லா ஸ்ட்ராங்காக ஒர்க் ஆகும். ஆட்சி வீட்டில் 70%னா உச்ச வீட்டில் வந்து 100% செய்வாங்க. ஸோ நீசம் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீசம் அப்படின்னா அது பலாபலனுக்கு எதிர்மறையாக கொடுக்கக்கூடியதுதான் நீசம். நன்மைனா தீமை. சரிங்களா? அப்போ நல்ல விஷயத்தை செய்யற இடத்துல கெட்ட விஷயத்தை செய்வார், அதுதான் நீசம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ மூலத்திரிகோணம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. ஸோ மூலத்திரிகோணம் வந்துட்டு என்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல வந்துட்டு மூலத்திரிகோணம் அடைகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். மூலத்திரிகோணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்ததுல மேஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா மூலத்திரிகோணம் அடைவார். செவ்வாய் மேஷத்துல மூலத்திரிகோணம் அடைவார். சரிங்களா? அதே போல ரிஷபத்துல சந்திரன் வந்துட்டு மூலத்திரிகோணம், சந்திரன். ஓகேங்களா? அதே போல சூரியன் வந்துட்டு தன்னுடைய ஆட்சி வீட்டுல மூலத்திரிகோணம் அடைவார், சூரியன். புதன் பகவானும் தன்னுடைய வீட்டுல மூலத்திரிகோணம் அடைவார். சரிங்களா? புதன் பகவான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்துட்டு தன்னுடைய வீட்டுல மூலத்திரிகோணம் அடைவார், சுக்கிரன். சுக்கிரன் வந்துட்டு தன்னோட வீட்டுல வந்து மூலத்திரிகோணம் அடைவார். ஸோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்துட்டு தன்னுடைய வீட்டுல மூலத்திரிகோணம் அடைவார். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம குரு பகவான் வந்துட்டு தன்னுடைய வீட்டுல தனுசுல வந்து மூலத்திரிகோணம் அடைவார். அது போக வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்துல மூலத்திரிகோணம் அப்படிங்கிற ஒரு நிலை அடைவார். ஸோ மூலத்திரிகோணம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் வந்து 1 2 3 4 5 6 7 கிரகங்கள் வந்துட்டு மூலத்திரிகோண கிரகங்களா வந்து அமையும். சரிங்களா? ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எந்த எந்த கிரகங்கள் வந்துட்டு எந்த எந்த வீட்டுல என்ன தன்மை பெறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ எந்த கிரகங்கள் வந்துட்டு எந்த வீட்டுல என்ன தன்மை, அதாவது ஆட்சியா, உச்சமா, நீசமா, பகையா, நட்பா, சமமா, ஸோ அப்படிங்கிறத ஒவ்வொரு கிரகமா இப்ப நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்துட்டு எந்தெந்த இடத்துல வந்துட்டு ஆட்சி உச்சம் பெறாரு, நீசம் பெறாரு, பகை பெறாருங்கிறத பார்த்தலாம். சரிங்களா?
சூரியன் தன்மைகள். சரிங்களா? ஓகே, இப்போ மேஷத்திலிருந்து போவோம். சரிங்களா? மேஷத்திலிருந்து வந்து பார்க்குறீங்க அப்படின்னா மேஷத்துல இருந்துட்டு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? மேஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உச்சம் அடைவார் அப்படின்ட்டு ஆல்ரெடி பார்த்துருக்கோம். சரிங்களா? மேஷத்துல சூரிய பகவான் உச்சம், சுக்கிரனுடைய வீட்டில் வந்து பகைத்தன்மை பெறுகிறார் சூரியன். சரிங்களா? ஸோ அதே போல புதனுடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா புதன், அடுத்து வந்து மிதுனம் வந்து புதனுடைய வீடு. சரிங்களா? புதனுடைய சூரியன் வந்துட்டு சமத்தன்மை பெறுகிறார், சமத்தன்மை பெறுகிறார். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய வீடு, சந்திரனுடைய வீட்டில் கடகத்துல வந்து சமத்தன்மை பெறுகிறார். சரிங்களா? ரெண்டும் வந்து ஒளி கிரகம் அப்படிங்கிறனால சூரிய பகவான் இங்க வந்து சமத்தன்மை பெறுகிறார். சரிங்களா? சூரியன் வந்து தன்னுடைய வீட்டில் வந்து ஆட்சி நிலை பெறுகிறார், ஆட்சி நிலை பெறுகிறார். ஸோ புதனுடைய வீடு கன்னி இல்லைங்களா? ஸோ புதனுடைய வீடு கன்னி அப்படிங்கும்போது சூரிய பகவான் இங்கே வந்து சமத்தன்மை பெறுகிறார். சரிங்களா? ஸோ அதே போல துலாத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சுக்கிரனுடைய வீடு, சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எதிர் திசையா வரலாம் இல்லைங்களா? ஸோ இங்கே வந்துட்டு உச்சம் அப்படிங்கும்போது இங்கே வந்து நீசம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம் ஆயிடுவார். சரிங்களா? உச்சம் அப்படிங்கும்போது எதிர் திசை ஏழாம் இடம்ங்கிறது நீசம் சொல்லியிருக்கோம் இல்லையா? நீசம். இப்போ செவ்வாயுடைய வீட்டில் வந்து சூரிய பகவான் வந்து என்ன தன்மை பெறுகிறார் அப்படின்னா நட்பு தன்மை பெறுகிறார். செவ்வாயோட வீட்டில் வந்து சூரிய பகவான் நட்பு தன்மை பெறுகிறார். குரு பகவானுடைய வீட்டில் சூரியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நட்புத்தன்மை பெறுகிறார். சரிங்களா? இங்கேயே நட்புத்தன்மை. சனி பகவானுடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் பகை பெறுகிறார், பகை. ஸோ அதே போல கும்பத்திலேயும் வந்து சனி பகவானுடைய வீட்டில் பகை பெறுகிறார். சரிங்களா? ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு மீனத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நட்புத்தன்மை பெறுகிறார். சரிங்களா? இப்போ சூரியன் வந்து எந்தெந்த நிலையில இருக்கும்போது என்ன தன்மை பெறுகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துலாம். இப்போ மேஷத்துல உச்சம், ரிஷபத்துல பகை, மிதுனத்துல சமம். ஸோ கடகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சமம், சிம்மத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி, கன்னியில வந்து பார்த்தீங்கன்னா சமம், துலாத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீசம், விருச்சிகத்துல நட்பு, தனுஷுல நட்பு, மிதுனத்துல பகை, கும்பத்துல பகை, மீனத்துல நட்பு. சரிங்களா? ஓகே. இப்போ சந்திரனுடைய தன்மைகள் அப்படிங்கிறத பார்க்க போறோம். சந்திரன் வந்துட்டு எந்தெந்த வீட்டுல என்ன தன்மை பெறாரு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்திரன், சரிங்களா? சந்திரன் வந்துட்டு என்ன தன்மையில பெறாரு அப்படிங்கிறத வீடியோல பார்க்கலாம். சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா மேஷத்துல சமத்தன்மை பெறுகிறார். சரிங்களா? சந்திரன் வந்துட்டு மேஷத்துல சமத்தன்மை பெறுகிறார். சரிங்களா? சந்திரன் வந்துட்டு ரிஷபத்துல ஆல்ரெடி பார்த்திருக்கோம் ஆட்சி. சரிங்களா? ஆட்சி. இப்போ வந்து ரிஷபத்துல வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் உச்சம், உச்சம் மூலத்திரிகோணம் எல்லாமே வரும். சரிங்களா? ஸோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துல சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நட்புத்தன்மை பெறுகிறார். சரிங்களா? சந்திரன் நட்பு. சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டுல கடகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி தன்மை பெறுகிறார். சரிங்களா? சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டுல கடகத்துல ஆட்சி. ஸோ அதே போல வந்து சந்திரன் வந்துட்டு சூரியனோட வீடான சிம்மத்துல வந்து பாத்தீங்கன்னா சமத்தன்மை பெறுகிறார். சரி, சந்திரன் வந்துட்டு சூரியனோட வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நட்பு தன்மை பெறுகிறார். சரிங்களா? நட்பு.
அதே போல் கன்னியில வந்துட்டு புதனுடைய வீடு, கன்னியில வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்துட்டு நட்புத்தன்மை பெறுகிறார், நட்புத்தன்மை பெறுகிறார். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சமத்தன்மை பெறுகிறார். சரிங்களா? அதாவது துலாத்துல வந்து சமத்தன்மை பெறுகிறார். ஸோ இதற்கு ஏழாம் இடம், நேர் ஏழாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா நீசம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சிம்மம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகம், சாரி சந்திரன் வந்துட்டு விருச்சகத்துல நீசம் அடைவார். சரிங்களா? விருச்சகத்துல நீசம். ஸோ குரு பகவானுடைய வீடு அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு. ஸோ தனுசுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து சமத்தன்மை பெறுகிறார், சமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கும். சரிங்களா? சனி பகவானுடைய வீடு சந்திரன் என்ன கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் சமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சந்திரன் தர்றாரு. சந்திரன் வந்துட்டு மோஸ்ட்டாக வந்துட்டு அதிகப்படியாக பகை அப்படிங்கிற ஒரு நிலை வராது. சந்திரன் தாய் இல்லையா? ஸோ பகை அப்படிங்கிற ஒரு நிலை வராது. நல்ல பையனாக இருந்தாலும் கெட்ட பையனாக இருந்தாலும் அம்மா ஆறவே நினைக்கிறாங்களே, ஸோ அது போல நம்ம எடுத்துக்கலாம். கும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்தில் வந்து சமத்தன்மை, கும்பத்தில் சமம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ மீனத்துலேயும் வந்து சமம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? சந்திரனுடைய தன்மைகள் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் வந்து சமம்ங்கிறது இருக்கும். சரிங்களா? பார்த்தீங்கன்னா 5 6 இதெல்லாம் வந்து பெருசாக பகை வந்து ஒரே ஒரு இடத்துல தான் இருக்கும். சரிங்களா? அடுத்து செவ்வாய் பகவான் வந்துட்டு என்ன தன்மை பெறாருன்னு பார்த்தலாம். செவ்வாயின் தன்மைகள். ஓகேங்களா? செவ்வாயின் தன்மைகள் என்னென்ன மாதிரி கொடுக்குதுன்னு பார்த்தலாம். ஸோ செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்துல ஆட்சி பார்த்தோம் இல்லையா? மூலத்திரிகோணம் தான். ஸோ சுக்கிரனுடைய வீட்டில் வந்து செவ்வாய் வந்து சமத்தன்மையை பெறுகிறார். சரிங்களா? புதனுடைய வீட்டில் வந்து பகை, செவ்வாய் பகவான் வந்து பகையாகிறார். சரிங்களா? செவ்வாய் வந்து புதனுடைய வீட்டில் பகை அப்படிங்கிற ஒரு நிலையை கொண்டு வர்றாரு. சந்திரனுடைய வீட்டில் வந்து செவ்வாய் வந்துட்டு சந்திரனுடைய வீட்டில் வந்து செவ்வாய் பகவான் நீசமாயிருவார். சரிங்களா? இங்கே உச்சம் அப்படிங்கும்போது அங்கே நீசம் அப்படிங்கிறது வந்துருக்கு. சரிங்களா? அதே போல சூரியனோட வீட்டில் செவ்வாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நட்பு அப்படிங்கிற ஒரு நிலையை எடுக்கிறாரு. ஸோ அதே போல வந்துட்டு கன்னியில வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய வீட்டில் செவ்வாய் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பகை அப்படிங்கிற ஒரு விஷயத்த எடுக்கிறாங்க. பகை பெறுவார் செவ்வாய் வந்துட்டு புதனுடைய வீட்டில் பகையின் பெறுவார். சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கும்போது இங்கே வந்து சமம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? சமம். ஸோ அதே மாதிரி செவ்வாயோட வீடு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி வீடு. சரிங்களா? ஆட்சி. இங்கேக்கு இங்கேக்கு என்ன வித்தியாசம்னா இங்கே வந்து மூலத்திரிகோணம் வரும். சரிங்களா? வேற ஒன்றும் கிடையாது, மூலத்திரிகோணம் சேர்ந்து வரும். ஸோ குரு பகவானுடைய வீட்டில் செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் வந்து என்ன தன்மை பெறுது அப்படின்னா ஸோ இங்கே வந்து நட்புத்தன்மை வந்து செவ்வாய் பகவான் பெறுகிறார். சரிங்களா? சனி பகவானுடைய வீட்டில் செவ்வாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து உச்சமாயிருவார், உச்சத்தன்மை பெறுகிறார். ஸோ கும்பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்பத்தில் வந்து சனி பகவான் வீடு, சனி பகவான் வீட்டில் வந்து செவ்வாயுடைய தன்மை என்ன அப்படிங்கிறது இங்கே வந்துட்டு சமம் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து செவ்வாய் பகவான் பெறுறாரு. ஸோ அதே மாதிரி மீனத்தில் குரு பகவானுடைய, ஸோ குரு பகவானுடைய வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயின் தன்மை நட்புத்தன்மை பெறுகிறார். சரிங்களா? ஸோ செவ்வாய் பகவான் வந்துட்டு எந்த வீடுகளில் என்ன மாதிரி தன்மை பெறுறாரு அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்த்துருப்போம். சரிங்களா? ஓகே.
புதனின் தன்மைகள். சரிங்களா? இப்போ புதன் பகவான் வந்துட்டு எந்த வீடுகளில் எந்த மாதிரி தன்மையை வந்து பெறாரு அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ புதன் வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்துல சமத்தன்மை பெறுகிறார். செவ்வாயோட வீடு இல்லையா? ஸோ மேஷத்துல சமத்தன்மை பெறுகிறார். அதே போல சுக்கிரனுடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் நட்புத்தன்மை பெறுகிறார். சரிங்களா? நட்புத்தன்மை பெறுகிறார். நட்புங்கும்போது ஃப்ரெண்டு. ஸோ இந்த இடம் மிதுனத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவரோட சொந்த வீடு அப்படிங்கிறனால ஆட்சித்தன்மை பெறுகிறார். சந்திரனுடைய வீட்டில் கடகத்துல வந்து பார்த்தீங்கன்னா பகைத்தன்மை பெறுகிறார். சரிங்களா? ஸோ அதே போல சூரியனுடைய வீட்டில் சிம்மத்துல வந்து பார்த்தீங்கன்னா நட்புத்தன்மை பெறுகிறார். இது தன்னுடைய சொந்த வீடு. இங்கே ஆட்சி, உச்சம், மூலத்திரிகணம் இந்த அமைப்புகள் வந்துட்டு இந்த கன்னியில வந்து வரும். ஸோ துலாத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டில் புதன் பகவான் வந்து நட்புத்தன்மை பெறுகிறார். விருச்சிகத்துல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட வீட்டில் புதன் பகவான் சமத்தன்மை பெறுகிறார். சரிங்களா? ஸோ அதே போல தனுசுல வந்து பார்த்தீங்கன்னா குருவுடைய வீட்டில் புதன் பகவான் சமம்ங்கிற ஒரு தன்மை பெறாரு. ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சனியோட வீட்டில், அதாவது மகரத்துல சமம்ங்கிற ஒரு தன்மை பெறாரு. கும்பத்திலேயும் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சனியோட வீட்டில் சமம் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து அடைகிறாரு. ஸோ அதே மாதிரி மீனத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா குருவுடைய வீட்டில் புதன் பகவான் வந்துட்டு நீசம் அப்படிங்கிற, இங்க வந்து ஆட்சி உச்சம் அப்படின்னு ஏழாம் இடம் வந்து நீசம் சொல்லியிருக்க முடியாது. ஸோ அந்த நீசம் அப்படிங்கிற ஒரு தன்மையை வந்து அடைகிறார். ஓகேங்களா? ஓகே. சுக்கிரனின் தன்மைகள். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பகவானுடைய தன்மைகளை வந்து நம்ம பார்க்க போறோம். எந்த வீடுகளில் என்ன மாதிரி தன்மைகள் வந்து பெறாங்க அப்படின்னு பார்க்க போறோம். ஓகே. இப்போ சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்துல சமம் அப்படிங்கிற ஒரு நிலையை அடைகிறார். சரிங்களா? சுக்கிரன் ரிஷபத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி நிலை அடைகிறார். அவரோட சொந்த வீடு அப்படிங்கிறனால ஆட்சி நிலை அடைகிறார். ஸோ புதனுடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நட்பு அப்படிங்கிற ஒரு தன்மை பெறார். புதன், சுக்கிரன், சனி எல்லாமே நட்பு அப்படிங்கிற ஒரு நிலையில வரும். சரிங்களா? சந்திரனுடைய வீடு, ஒளி கிரகமான சந்திரனுடைய வீட்டில் வந்து சுக்கிர பகவான் பகை அப்படிங்கிற ஒரு நிலை பெறுகிறாரு. ஸோ அதே போல சிம்மத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட சொந்த வீடு அப்படிங்கிறனால சுக்கிரன் வந்துட்டு சூரியனுடைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பகை அப்படிங்கிற ஒரு தன்மை பெறாரு. ஸோ அதே போல வந்து சுக்கிரன் வந்துட்டு புதனுடைய வீட்டில், புதன் பகவானுடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே உச்சம் அப்படிங்கிற ஒரு நிலையை அடையும் போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீசம் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து அடைகிறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா துலாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய சொந்த வீடு, இங்கே வந்து ஆட்சி பிளஸ் மூலத்துரிகணம் ரெண்டுமே வரும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விருட்சகம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட வீடு. செவ்வாயோட வீடு அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து சமம் அப்படிங்கிற ஒரு நிலையை அடைகிறாரு. ஸோ குரு பகவானுடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தனுசோட வீட்டில் வந்து சுக்கிரன் வந்துட்டு நட்பு அப்படிங்கிற ஒரு நிலையை அடைகிறாரு. மகரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நட்பு சனியோட வீடு. ஸோ கும்பத்துல சனியோட வீட்லேயும் நட்பு. மீனத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வீடு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உச்சபலம் அடைகிறார். இங்கே நீசம்னா இங்கே உச்சம் வரும்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ சுக்கிரன் வந்துட்டு இவருடைய தன்மைகள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இவங்க எந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிற பொறுத்து அவங்களுடைய பலாபலன்கள் வந்து மாறி வேலை செய்யும். ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குருவின் தன்மைகள். சரிங்களா? குருவின் தன்மைகள்.
இப்போ குரு பகவானுடைய தன்மைகள் அப்படிங்கிறத பார்க்குறோம். குரு பகவான் வந்து எந்த வீடுகள்ல இருந்தால் எந்த மாதிரி தன்மைகள் வந்து பெறாரு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஓகே, குரு பகவான் தன்மைகள். ஸோ குரு பகவான் வந்துட்டு மேஷத்துல வந்துட்டு குரு பகவான் இருக்கும்போது மேஷம் வந்து செவ்வாயோட வீடு இல்லையா? செவ்வாய் வந்துட்டு பார்த்தீங்கன்னா செவ்வாயோட வீட்டில் குரு பகவான் நட்புங்கிற ஒரு நிலை பெறார். ரிஷபத்துல சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான் பகைங்கிற ஒரு நிலை வந்து பெறார். சரிங்களா? ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய வீட்டில் வந்துட்டு குரு பகவான் பகை. சரிங்களா? மிதுனத்துல. கடகத்துல சந்திரனுடைய வீட்டில் குரு பகவான் உச்சமடைவார்னு முதல்ல பார்த்திருக்கோம். ஸோ அதே போல சிம்மத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய வீட்டில் குரு பகவான் வந்து நட்பு நிலையை பெறார். சரிங்களா? ஸோ அதே போல குரு பகவான் புதனுடைய வீட்டில் கன்னியில வந்து பார்த்தீங்கன்னா நட்பு. ஸோ சுக்கிரனுடைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா துலாத்துல பகை வந்து பெறார். சரிங்களா? ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துல வந்து செவ்வாயோட வீடு. ஸோ இங்கே எந்த மாதிரி நட்போ அதே போல தான் இங்கேயும் நட்பு. ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய சொந்த வீடு. ஸோ ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் எல்லாமே வந்து இந்த இடத்துல வரும். ஸோ உச்சம் இங்கே வரும், ஆட்சி மூலத்திரிகோணம் இந்த இடத்துல வரும். சரிங்களா? ஸோ அதே போல வந்து மகரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீசம் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்துட்டு குரு பகவான் அடைவார். சரிங்களா? இங்கே உச்சம் போது இங்கே நீசம் அப்படிங்கிறது வரும், சனியோட வீடு. இது வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்துல சனியோட வீட்டில் வந்து சமத்தன்மை பெறுகிறார், சமமான பல பொருந்தி இருக்கார். சரிங்களா? மீனத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அப்படிங்கிற ஒரு நிலை பெறார். ஸோ குரு பகவானுடைய தன்மைகள் வந்துட்டு இந்தந்த இடத்துல இந்த மாதிரி வந்து செயல்படுவார். இங்க என்ன தன்மையில இருக்காரோ அதற்கு தகுந்த மாதிரி வந்துட்டு அவர் வந்து பலன்களை கொடுப்பார். சரிங்களா? ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய தன்மைகள் எந்த மாதிரி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சனியின் தன்மைகள். ஓகே, இப்போ சனி பகவான் வந்துட்டு எந்த வீடுகள்ல இருந்தா எந்த மாதிரி தன்மைகளை வந்து செய்யறாரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஓகே, சனியின் தன்மைகள். சனி பகவான் வந்துட்டு மேஷத்துல இருக்கும்போது வந்துட்டு நீசமாயிறாரு. சரிங்களா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா உச்சம் அப்படிங்கும்போது நேர் ஏழாம் இடம் நீசம் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். மேஷத்துல சனி பகவான் நீசம். சரிங்களா? ரிஷபத்துல வந்து சுக்கிரனுடைய வீட்டுல சனி பகவான் நட்பு தன்மை பெறுகிறார். புதனுடைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துல நட்பு தன்மை பெறுகிறார். ஸோ அதே போல சந்திரனுடைய வீடு கடகத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் பகைத்தன்மை பெறுகிறார். ஒளி கிரகமோட பகைத்தன்மை. ஸோ சனி பகவான் வந்துட்டு சூரியனுடைய வீட்டுல சிம்மத்துல வந்து பாத்தீங்கன்னா பகைத்தன்மை பெறுகிறார். அதே போல புதன் பகவானுடைய வீட்டுல அதாவது கன்னியில வந்து பாத்தீங்கன்னா நட்புத்தன்மை பெறுகிறார். சரிங்களா? நட்புத்தன்மை பெறுகிறார். ஸோ அதே போல சனி பகவான் வந்துட்டு துலாத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டுல உச்சம் பெறுகிறார். சரிங்களா? இங்கே வந்து பாத்தீங்கன்னா விருச்சகத்துல செவ்வாயோட வீட்டுல பகை அப்படிங்கிற ஒரு நிலையை பெறாரு. ஸோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய வீட்டுல தனுசு வீட்டுல சமம் அப்படிங்கிற ஒரு நிலையை பெறாரு. மகரத்துல சனி பகவானுடைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அவர் சொந்த வீட்லயே வந்து ஆட்சி அப்படிங்கிற ஒரு நிலை பெறாரு. ஸோ கும்பத்துல அவருடைய ஆட்சி மூலத்திரிகோணம் அப்படிங்கிற ரெண்டுமே இங்கே தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வீடு, குரு பகவானுடைய வீட்டுல வந்து சனியோட தன்மை வந்து சமம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு பெறுது. ஸோ இந்த சனி பகவான் வந்துட்டு எந்த வீடுகள்ல இருக்காரோ அந்த வீடுகளை பொறுத்து அவர் வந்து பலாபலன் வந்து செய்வார். அதாவது அவருக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிற இந்த பலாபலன்களை செஞ்சு கொடுப்பார். சரிங்களா? ஸோ சனி பகவானுடைய தன்மைகள் வந்து இதுதான். ஸோ அடுத்து வந்து ராகு கேதுவுடைய தன்மைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? ராகு கேது, ராகு கேது வந்து எந்த வீடுகள்ல இருந்தா என்ன மாதிரி செய்வாங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.
ராகு கேதுக்கள் வந்துட்டு எந்த இடத்துல இருந்தால் எந்த மாதிரி தன்மைகளோட இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ராகு கேதுக்கள், ராகு கேதுனாலே சர்ப்பம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ சர்ப்பம்னா பாம்பு. சரிங்களா? ஸோ மேஷத்தில் இருக்கும்போது, செவ்வாயோட வீட்டில் இருக்கும்போது ராகு கேது, ராகுவோ கேதுவாக இருக்கும்போது பகை அப்படிங்கிற ஒரு தன்மை பெறார். சரிங்களா? சுக்கிரனுடைய வீட்டில் ரிஷபத்தில் இருக்கும்போது ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா நீசமாயிடுறாங்க. சரிங்களா? அதற்கு நேர் ஏழாம் இடம் பாருங்க, உச்சம் அப்படிங்கிற ஒரு தன்மை பெற்றிருக்கும். ஸோ அடுத்து வந்து புதனுடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது நட்பு தன்மை பெறுகிறாங்க. சரிங்களா? ராகுவா இருக்கட்டும் கேதுவா இருக்கட்டும் நட்பு அப்படிங்கிற ஒரு நிலைப்படுது. இப்போ கடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய வீட்டில் ராகு கேது வந்து பகை அப்படிங்கிற ஒரு தன்மை பெறுகிறார். ஏன்னா ராகு கேதுக்களை தான் வந்து காட்டி கொடுத்தாங்க. சூரியன் சந்திரன் ஒளி கிரகங்கள் வந்து காட்டி கொடுத்தாங்க. அதனால வந்து தலையை வெட்டுனால வந்து ரெண்டு துண்டங்களா ராகுவா ஒன்று கேதுவா ஒன்று போயிட்டனால ஸோ முழுமையான பகைங்கிறது இவங்க ரெண்டு பேர் தான். இந்த சூரியன் சந்திரன் அப்படிங்கிறது ரெண்டு பேர் தான் வந்துட்டு பகையா இருக்கிறாங்க. ஸோ இப்போ ராகு கேதுக்கள் கடகத்துல வந்து சந்திரனுடைய வீட்டில் பகை, சூரியனோட வீட்டில் சிம்மத்திலையும் பகை. சரிங்களா? புதனுடைய வீட்டில் வந்து நட்பு, புதனுடைய வீட்டில் வந்து நட்பு தன்மை பெறுகிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கன்னியில. சரிங்களா? ஸோ துலாத்துல வந்து சுக்கிரனுடைய வீட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் வந்து நட்புங்கிற ஒரு நிலை பெறாங்க. ஸோ இந்த இடம், அதாவது இது விருச்சகத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் உச்சம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருக்காங்க. ஸோ குரு பகவானுடைய வீட்டில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தனுசுல குரு பகவானுடைய வீட்டில் ராகு கேதுக்கள் நட்புங்கிற ஒரு நிலை பெறாங்க. சனியோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மகரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் நட்பு. சரிங்களா? தீய கிரகங்கள் சொல்ல முடியாது. ஸோ அதனால வந்துட்டு ராகு கேதுக்கள் இங்கே வந்து நட்புங்கிற ஒரு நிலை பெறாங்க. கும்பத்துலையும் அதே தான். சரிங்களா? கும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா பகை அப்படிங்கிற ஒரு நிலை பெறாங்க. சரிங்களா? மகரத்துல நட்பு, மகரத்துல நட்பு, கும்பத்துல பகை. சரிங்களா? இங்க வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கு ஆட்சி உச்சம் மூலத்திற்குன்னு வரும் இல்லையா? ஸோ அதனால வந்துட்டு இங்க வந்து பகை அப்படிங்கிற ஒரு நிலை பெறுது. ஒன்று நட்பு, ஒன்று பகை. சரிங்களா? ஸோ அதே மாதிரி மீனத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வீட்டில் வந்து ராகு கேதுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நட்புங்கிற ஒரு நிலைப்பாடப்படுறாங்க. சரிங்களா? ஸோ எந்த கிரகங்கள் எந்த இடத்துல எந்த மாதிரி தன்மைகளோட வந்துட்டு வராங்க அப்படிங்கிறத சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சனி, ராகு, கேது, ஸோ எல்லா கிரகத்துக்கும் நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? ஓகே. ஸோ வீடியோ புரியல அப்படின்னா திரும்ப திரும்ப பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். ஒரு தடவைக்கு 2-3 தடவை ஒரு வீடியோ பார்த்தா தான் அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு புரியும். ஒரு சிலருக்கு வந்து டக்குன்னு உடனே வந்து புரியும். சரிங்களா? இன்கேஸ் புரியல அப்படின்னா 2 ஒரு டைம் நம்ம பார்க்கணும். சரிங்களா? பார்த்தா தான் என்ன மாதிரி சொல்கிறாங்க, என்ன விஷயத்துக்கு சொல்கிறாங்கன்னு கண்டிப்பாக புரியும். ஓகே. இப்போ ஒவ்வொரு பாவகத்திலையும் என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருக்கோம். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒவ்வொரு பாவகத்திலையும் எந்த நட்சத்திரங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? 12 பாவகத்தின் நட்சத்திரங்கள், 12 பாவகத்தின் நட்சத்திரங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ மேசத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 நட்சத்திரங்கள் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி, அஸ்வினி, பரணி, கார்த்திகை. சரிங்களா? கார்த்திகை அப்படிங்கிற மேஷத்துல இந்த 3 நட்சத்திரங்கள் இருக்கும். அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படிங்கிற இந்த 3 நட்சத்திரங்கள் இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல ஸோ தொடர்ந்து வரும். சரிங்களா? இங்க கார்த்திகை, ரோகிணி, கார்த்திகை, ரோகிணி, ரிஷபத்துல கார்த்திகை, இங்க வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ரோகிணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், மிருகசீரிஷம், மிருகசீரிஷம். சரிங்களா? ஸோ ரிஷபத்துல கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் ரிஷபத்துல இருக்கு. சரிங்களா? அடுத்து மிதுனத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம், மிருகசீரிஷம், திருவாதிரை. சரிங்களா? திருவாதிரை. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம், புனர்பூசம். மிதுனத்துல மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் இருக்கு. சரிங்களா? ஸோ அடுத்து கடகத்துல வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம். சரிங்களா? கடகத்துல வந்து புனர்பூசம், பூசம், ஆயில்யம் அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் இதுல இருக்கு. சரிங்களா? அடுத்து சிம்மத்துல வந்து பாத்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம். சரிங்களா? உத்திரம், அதாவது சிம்மத்துல சூரியனோட வீடு சிம்மத்துல வந்து பாத்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம் அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் வந்துட்டு சிம்மத்துல இருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கன்னியில உத்திரம், அஸ்தம், சித்திரை. உத்திரம், அஸ்தம், சித்திரை அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் வந்துட்டு கன்னியில புதனுடைய வீட்டுல வந்து இருக்கு. ஓகேவா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா துலாம். துலாத்துல வந்து பாத்தீங்கன்னா சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரங்கள் வந்துட்டு துலாத்துல இருக்கு. சித்திரை, சுவாதி, விசாகம் அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் இருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சகத்துல விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரங்கள் வந்துட்டு, அதாவது விசாகம், அனுஷம், கேட்டை அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் விருச்சக ராசியில இருக்கு. ஓகேவா? ஸோ இது வந்துட்டு இதுதான் நம்ம வந்து இம்பார்ட்டன்னா வந்துட்டு ஒரு படிக்கிறப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் வந்து இதுதான். எந்த பாவகத்துல என்ன நட்சத்திரங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி தெரிஞ்சா மட்டும் தான் நம்ம பலன் எடுக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு விதி, வேற வழி கிடையாது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசுல மூலம், பூராடம், உத்திராடம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே வந்து கீழ்ப்பக்கம், அதாவது மேல இருந்து கீழே வந்திருக்கும். சரிங்களா? அஸ்வினி, பரணி, கார்த்திகை மேல இருந்து கீழே வருமா? கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் மேல இருந்து கீழே வருமா? மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். சரிங்களா? மேல இருந்து கீழே வருமா? அதே மாதிரி கடகத்துல வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம். சரிங்களா? மேல இருந்து கீழே வருமா இல்லையா? அதே மாதிரி மகத்துல வந்து பார்த்தீங்கன்னா மகம், சிம்மத்துல மகம், பூரம், உத்திரம் மேல இருந்து கீழே வருமா? கன்னியில உத்திரம், அஸ்தம், சித்திரை மேல இருந்து கீழே வருமா? இப்போ இந்த இடத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை, சுவாதி, விசாகம் மேல இருந்து கீழே வருமா? இங்கே விருச்சிகத்துல விசாகம், அனுசம், கேட்டை மேல இருந்து கீழே வருமா? ஆனா இந்த இடம் வரும்போது தனுசு வரும்போது கீழ இருந்து மேல போகணும். சரிங்களா? மூலம், பூராடம், உத்திராடம் அப்படிங்கிறது இங்க கீழ இருந்து மேல் பக்கமா வரும், மேல இருந்து கீழே கிடையாது, கீழ இருந்து மேல் பக்கமா வரும். சரிங்களா? உத்திராடம். இப்போ இங்க மகரத்துல உத்திராடம். சரிங்களா? மகரத்துல வந்து உத்திராடம். சரிங்களா? உத்திராடம், திருவோணம், அவிட்டம் அப்படிங்கிற நட்சத்திரங்கள் வரும். சரிங்களா? உத்திராடம், திருவோணம், இங்க அவிட்டம். உத்திராடம், திருவோணம், அவிட்டம் கீழ இருந்து மேல போகும். சரிங்களா? உத்திராடம், திருவோணம், அவிட்டம் அப்படிங்கிறது கீழ இருந்து மேல வரும். அவிட்டம், சதயம், இங்க பூரட்டாதி, பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்கள் இங்க வரும். சரிங்களா? இங்க பாத்தீங்கன்னா தனுசுல மூலம், பூராடம், உத்திராடம். சரிங்களா? இங்க வந்து டம் டம்னு வருமா? இங்க மூலம், பூராடம், உத்திராடம் வரும். மகரத்துல வந்து பாத்தீங்கன்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம். சரிங்களா? உத்திராடம், திருவோணம், அவிட்டம். கும்பத்துல அவிட்டம், சதயம், பூரட்டாதி. கும்பத்துல அவிட்டம், சதயம், பூரட்டாதி. சரிங்களா? ஸோ அதே மாதிரி மீனத்துல வந்து பாத்தீங்கன்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. சரிங்களா? ரேவதி. மீனத்துல பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. சரிங்களா? ஆக மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 27 நட்சத்திரங்கள் இருக்கும். சரிங்களா? 27 நட்சத்திரங்கள் தான் வந்துட்டு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்ன சம்பவம் நடக்கணும் அப்படிங்கறத டிசைட் பண்றது இந்த 27 நட்சத்திரங்கள் தான். சரிங்களா? இந்த 27 நட்சத்திரங்கள் எந்தெந்த இடத்துல வந்து இருக்கோ அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நமக்கு வேலை செய்வாங்க. சரியா? இப்போ வந்து புனர்பூசத்துல வந்து ஒரு கிரகம் இருக்கு, பூசத்துல ஒரு கிரகம் இருக்கு அப்படிங்கும்போது அதற்கு தகுந்த பலாபலன் வந்து அவங்க செய்வாங்க. உலகத்துல இருக்கிற அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த 27 நட்சத்திரங்கள் மூலியமா தான் வந்துட்டு அவங்களுடைய கர்ம வினை வந்து செயல்படுதுங்கிறத இதன் மூலியமா உங்களுக்கு நான் சொல்றேன்.